தலைக்கு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி மருதாணி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு முடியே நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரும். இது வந்து இளநரை வந்து முற்றிலுமாக தடுக்கும். இப்போ நிறைய இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து மருதாணி வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மருதாணி மிக்சியில் போட்டாச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்காக நம்ம தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் 2 ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கலாம். இது கூட 3 வெத்தலை போட்டுக்கலாம். வெத்தலை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். இந்த டீ தூளும் வெத்தலையும் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா திக்காக இறங்கிட்டுருக்கு அதனுடைய சாயம்லாம் பார்த்தாலே நல்லா தெரியும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா திக்காக கிடச்சிருக்கு நம்மளுக்கு. உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும். இப்போ இதை ஊற்றி நம்ம மருதாணி அரைக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. நம்ம எடுத்து வச்ச டிக்கஷனும் இதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். காஃபி தூளுங்க. நான் சன்ரைஸ் போடுறேன். உங்ககிட்ட எது ப்ரூ இருந்தால் கூட போடுங்க. ஒரே ஒரு காஃபி தூள், அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து தலையில் அப்ளை பண்ணணும். நீங்கள் மருதாணி இலை கிடைக்கலன்னா கூட மருதாணி பவுடரில் இது மாதிரி டிக்கஷனை ரெடி பண்ணி நைட்டே ஊற வச்சுருங்க. இலை கிடைச்சதுன்னா உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நல்லாவும் திக்காக பிடிக்கும். பவுடரில் அதிகம் பிடிக்கிறதில்ல. எல்லாம் பழைய ஸ்டாக்காக கொடுக்கறதுனால பவுட்ரு வந்து அதிகம் பவர் இல்லை. அதனால் இலை கிடைச்சா உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பவுடர்லேயும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுறலாம்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை தலையில் அப்ளை பண்ணிடலாம். தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம டை தான் யூஸ் பண்ணுறோம், அதனால் தலையில் எண்ணெய் இல்லாமல் இருந்தால் தான் அந்த கலர் பிடிக்கும்.
கையில் யூஸ் பண்ணி போடுறதுக்கு கையில் நல்லா திக்காக பிடிச்சிருக்கு பாருங்கள். இது இன்னும் முடியல இன்னும் நல்லா திக்காக பிடிக்கும். இந்த மாதிரி வாரம் 2 முறை இது மாதிரி போட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு இளநரை வந்து சுத்தமாக தடுத்துரும். இளநரை வராமல் கட்டுப்படுத்தும்.
தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது 1 ஹவர் வச்சுருந்து வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஷாம்பு சீக்கிரம் எதுவும் போடாதீங்க, ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.